ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக் வெல்டர் சொல்லியிருக்காங்க, எஸ்எஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிக் வெல்டர் சொல்லியிருக்காங்க, எஸ்எஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எஸ்எஸோட மீனிங் எனக்கு தெரியாது, ஏன்னா நான் இந்த ஃபீல்டு கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஃபோக் லிஃப்ட் ஆப்ரேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க, டவுன் ட்ரக் ஆப்ரேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க, ரீச் ட்ரக் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, பவர் கோட்டிங் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, லேசர் கட்டிங் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, ப்ரெஸ் பிரேக் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, சிஎன்சி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, விஎம்சி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, வெல்டிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, ஃபேப்ரிகேஷன் ஃபிட்டர் கேட்டிருக்காங்க, கிரைண்டர் கேட்டிருக்காங்க, மெக்கானிக்கல் மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்காங்க, மெஷின் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, டேட்டா அனலிஸ்ட் கேட்டிருக்காங்க, சூப்பர்வைசர், சைட் இன்சார்ஜ். எவ்வளோ போஸ்டிங் வேக்கன்ட் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதில் நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன், உங்ககிட்ட என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம், ஆல்ரெடி எந்த போஸ்டிங்க்கு ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஸோ இது எல்லாமே சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும்? Minimum 10th, 12th, ITI, diploma, degree என்ன இருந்தாலும் எல்லா கேட்டகரியிலுமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது, ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியுமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலரியுமே பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 30,000 வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அது மாறணும்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னா சென்னை, ஒரகடம், பல்லாவரம், ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படின்ட்டு லொக்கேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்லி ஜென்ட்ஸ், ஓகேவா? ஸோ மேல் யாராவது, சாரி ஃபீமேல் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி யாருக்காவது இந்த ஜாப்பை ரெஃபர் பண்ணுங்கள். 18 வயதுலேருந்து 34 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய contact number 7604804395, 9790042050, 9500033974. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.